அனைவருக்கும் வணக்கம். பன்னாட்டு தமிழறிஞர் பேரவையினுடைய நிறுவனர் தலைவர் உங்கள் Muthukumaranar பேசுகின்றேன். இந்த அருமையான நிகழ்விற்கு பன்னாட்டு தமிழர் பேரவையினுடைய அமைப்பாளர் அன்பு நண்பர் ராஜ்மோகன் வருகின்றிருக்கின்றார். ஒருங்கிணைப்பாளர், பன்னாட்டு தமிழ் பேரவையுடைய ஒருங்கிணைப்பாளர் அருள்ஜோதி. இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு பன்னாட்டு பேரவையுடைய பொருளாளர் காமராஜ் ஐயா, தமிழ் பற்றாளர் சண்முக ஐயா அவர்கள், தமிழ் பற்றாளர் மாயவன், மாயவன் சிரிக்கணும், சரியா போயா? மாயவன், தமிழ் பற்றாளர் கலியமூர்த்தி, கலியபெருமாள், தமிழ் பற்றாளர் முனுசாமி, அவரே அருமை கும்பிடுறாரு ஐயா. முனுசாமி, அருமை நண்பர், தமிழ் பற்றாளர், தமிழ் ஆர்வலர் ராசமோகன், ராமகிருஷ்ணன். அடுத்து எப்படி சொல்ற, சிறப்பா சொல்றாருனாக்கா, அன்னதான வள்ளல் சித்திரலேகா. இது பதிவாகுது இல்லையா? தமிழ் அன்னதான வள்ளல் சித்திரலேகா.
சித்திரகலா.
சித்திரகலா. அன்னதான வள்ளல் சித்திரகலா. நூலகர் சுமதி அம்மா, நூலகர் இந்திரா காந்தி அம்மா, நூலகர் பாலாம்பலமா, சிரிக்கணும் லேசா. பாலாம்பலமா நூலகர் ஐயா சண்முகம் தானே? ராமலிங்கம் ஐயா கண்காணிப்பாளர், ஐயா திரிசங்கு, சமூக ஆர்வலர், எங்களுக்கு உடன்பிறவாத ஒரு தம்பி, தமிழ் பற்றாளர் செல்வம். இவர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, இன்று 15/9/2025 திங்கட்கிழமை மாலை 5 மணி அளவில் நம்முடைய கங்கை கொண்ட சோழபுர கோபுரத்தை முன்னிருந்து பேசுகின்றேன். இதனுடைய சரித்திரம் அருமையானது. ராஜராஜ சோழன் தஞ்சாவூரிலே பெரிய கோயிலை கட்டினார். அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் கிட்டத்தட்ட உலகத்திலேயே சரி, அயல் நாடுகளெல்லாம் சென்று அந்த இடத்தெல்லாம் புலிக்கொடி நாட்டி தமிழர்களுடைய பெருமையை உயர்த்தியவன் ராஜேந்திர சோழன். எல்லாரும் ஒரு கைத்தட்டு. தமிழருடைய பெருமையை உயர்த்தியவன் ராஜேந்திர சோழன். முதல் முதல்ல கப்பல் படையை கொண்டு சென்ற வந்த உலக வரலாற்றில் யாரும் இல்லை. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் யானைகள், குதிரைகள், காலாட்படைகள் எல்லாம் 1.5 லட்சம் பேர். அவங்களாம் எப்படி குடிக்கிற தண்ணி வேணும், சாப்பாடு எப்படி செஞ்சான்னு தெரியல. ஆனா 1.5 லட்சம் பேரை கப்பல்ல கொண்டு போய் அங்கங்கெல்லாம் சென்று, அயல் நாடுகளெல்லாம் சென்று அவர்கள் முன்னால அந்த புலிக்கொடியை, தமிழுடைய பெருமையை நாட்டி உலகத்திலேயே புகழ்பெற்றவன் இந்த கோயிலை கட்டிய ராஜேந்திர சோழன். இன்னைக்கு அவருடைய 1000ஆவது ஆண்டுங்க ஐயா. இங்க வந்திருக்கலாம், எவ்வளவு பெரிய பாக்கியசாலி பார்த்தீங்களா? 1000ஆவது ஆண்டு இன்னைக்கு. இந்த கோயிலை பாருங்க, அப்படியே சுத்தி காட்டுங்க தம்பி, இந்த கோயிலை அப்படியே காட்டுங்க. இந்த கோயில் வந்து 1000ஆவது ஆண்டு. இந்த 1000ஆவது ஆண்டுல இன்னைக்கு அவருடைய பிறந்த நட்சத்திரம். அதுதான் என்ன விசேஷம்னாக்கா, மற்ற நாள் வர்றதை விட ராஜேந்திரன் சோழன் பிறந்த நாள் திருவாதிரை நட்சத்திரம்.
திருவாதிரை வந்து சிவபெருமானுக்கு உகந்தது. ஆக அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல ராஜேந்திர சோழன் பிறந்தா. இன்னைக்கு ஒரு 12 மணி, பகல் 12 மணிக்கு மேல திருவாதிரை நட்சத்திரம் வந்திருக்கு. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு சுவாமி நம்ம என்ன செய்யறோம்? உலக நன்மைக்காக, உலக நன்மைக்காக நம்ம வந்து இன்னைக்கு வந்து அவருக்கு ஒரு சிறப்பு பூஜை செய்யறோம். இது வந்திருக்க எல்லாருடைய குடும்பமும் இறையருளால் சிறப்பா இருக்கும். இந்த நல்ல நாள் வந்து உங்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்த்துக்கள், வணக்கம். அந்த போட்டோ காட்டுங்க. ஆமா. ராஜேந்திர சோழன் ஒரு மாபெரும் மன்னன். இன்னைக்கு 1000ஆவது ஆண்டு, 2025ஆம் ஆண்டு, ஆமா, 2025ஆம் ஆண்டு ஒரு 1000ஆவது ஆண்டு. இந்த 1000ஆவது ஆண்டுல இன்னைக்கு என்னுடைய புகழை நான் பேச, அந்த படத்தை மட்டும் ஜூம் பண்ணி காட்டுங்க, அந்த படத்தை பெருசா காட்டுங்க. இன்னைக்கு அவரை உலக புகழ்பெற்ற மிகப்பெரிய ஒரு மாமன்னன், அந்த மாமன்னன் பிறந்த இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல இறைவனை வணங்குகின்றோம். மாமன்னர் ராஜேந்திரன் புகழ், மாமன்னர் ராஜேந்திரன் புகழ். கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரம். வாழ்த்துக்கள், வணக்கம். ஓம் நம சிவாய.